வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையை வெறுத்து போய்விட்டாய். இனிமேல் வாழ்க்கையில் நீ எந்த ஒரு நிலையிலும் எதையும் கண்டு வெறுத்து போகக்கூடாது. நிம்மதியான நிலையான வாழ்க்கை உனக்கு உண்டு. தேடி தேடி அலைந்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் மிகப்பெரிய ஒரு நன்மைகள் உனக்கு கிடைக்கும். காலம் உன்னை நிச்சயமாக ஒரு இடத்திலும் கைவிட்டு விடாது. நீதான் நினைக்கிறாய், இந்த இடத்தில் நாம் தோற்று போவோமோ, அந்த இடத்தில் தோற்று போய் நிற்போமோ என்று. ஆனால் நீ தோற்று போவதற்காக இங்கு பிறக்கவில்லை, ஜெயிப்பதற்காகவும் பிறந்திருக்கிறாய். ஒவ்வொரு பிரச்சனையும் கூடிய சீக்கிரமாக உனக்கு சரியாகும். எந்த ஒரு நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். கூடிய சீக்கிரமாக அனைத்து விஷயங்களும் சரியாகும். ஒவ்வொரு காலகட்டமும் கட்டாயமாக மாறும். எதுவுமே மாறாது நடக்காது என்பது கிடையாது. இந்த இரவோடு உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்தது. விடியும் வாழ்க்கை உனக்கு இன்பமாக இருக்கும் என்று நம்புங்கள். பேரின்பத்தோடு உங்களுடைய வாழ்க்கையில் நான் உங்களை வாழ வைப்பேன். சிரித்து எல்லா விஷயத்திலும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள் வந்துவிட்டது. அது வெகு தூரத்தில் அல்ல, நாளைதான் அந்த நாள். நிச்சயமாக நீ வேண்டுமானாலும் பார்த்தங்கமே, நாளை உன்னுடைய வாழ்வில் எந்த அளவுக்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் இந்த வாராகியானவர் நிகழ்த்தி காட்டுகிறேன் என்று நீ பொறுமையாக இருந்து பார். நீ யோசிக்க யோசிக்க நிறைய விஷயங்கள் யோசிக்க யோசிக்க உனக்கு பயங்கள் வரும். அதனால் பயத்தை பற்றி எப்பொழுதும் யோசிக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு நிம்மதி தருமோ, எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை தருமோ அந்த விஷயத்தை மட்டும் நீ நினைத்துக்கொள். கட்டாயமாக வாழ்வில் எந்த ஒரு நாளும் நீ தோற்று போகவும் மாட்டாய். எல்லா விஷயத்திலும் கவலையும் கொள்ள மாட்டாய். புரிகிறதா தங்கமே? நான் என்ன சொல்கிறேன், என்ன செய்ய போகிறேன் என்பது இந்நேரம் உனக்கு புரிந்திருக்கும். காலம் முழுவதும் உன்னை கண்கலங்க வைப்பேன். உன்னை மற்றவர்களை பார்த்து சிரித்து உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்துவேன் என்று மட்டும் ஒரு நாளும் நினைத்து விடாதே. உன்னுடைய கண்ணீரை துடைக்கவும், அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கசப்பான விஷயங்களை எடுத்து இனிப்பான விஷயங்களை உனக்கு தரவும் இங்கு வாராகி இருக்கிறேன். பலருக்கு இங்கு யாருமே இல்லாமல் இருக்கிறார்கள், ஆனால் உனக்கு நான் இருக்கிறேன். ஒவ்வொரு கட்டத்திலும் உன்னை தூக்கி சுமக்கவும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் அற்புதத்தை நிகழ்த்தவும் இங்கு வாராகி இருக்கும் பொழுது எந்த ஒரு குழப்பமும் எந்த ஒரு கவலையும் உனக்கு இருக்கக்கூடாது. நிதானம் உள்ளவர்கள் நிதானமாக யோசித்துத்தான் எல்லா விஷயத்தையும் செய்வார்கள். நீயும் நிதானமாக யோசித்து எல்லா விஷயத்திலும் கவலையே இல்லாமல் அமைதியாக பொறுமையாக எல்லா விஷயத்தையும் செய். கண்டிப்பாக உனக்கு துணை நானே உண்டு. தெய்வத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்த உன்னை எந்த தெய்வமும் கைவிட மாட்டோம். நீதான் நினைக்கிறாய் தெய்வங்கள் ஆனது கைவிட்டுவிடும். நாம் வேண்டுகிறோம், பிரார்த்தனை செய்கிறோம், ஆனால் எதுவுமே நம் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இன்பமாக நடக்கவில்லையே என்று. கண்டிப்பாக உன்னுடைய வாழ்வில் கூடிய சீக்கிரம் இன்பமான அனைத்து விஷயங்களும் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புடனும் அமைதியாக சந்தோஷமாக கடகடவென்று உயர்ந்து வாழ்வீர்கள். வாழ்வில் எந்த ஒரு நிலையிலும் சோர்ந்து போகாதே. எந்த ஒரு நிலையிலும் இதுதான் நம் வாழ்க்கை என்று நீயாகவே தீர்மானித்து விடாதே. எதிர்பார்த்த விஷயங்களும் கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி வைப்பது இந்த அம்மாதான். பேருக்கும் புகழுக்கும் நிச்சயமாக உனக்கு அனைத்து தகுதிகளும் உண்டு. எல்லா விதத்திலும் நிச்சயமாக நீ முன்னேறுவாய். உன்னுடைய காலகட்டமானது இப்பொழுது மிக மிக சோர்வாக இருந்தாலும் மிக மிக கஷ்டமாக இருந்தாலும் கூடிய சீக்கிரமாக நல்லது நடக்கும். தப்பு செய்யும் அனைவரும் இங்கு வாழ்கிறார்கள். சரியான பாதையில் போக வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று நீ கேட்கலாம். கண்டிப்பாக தங்கமே, நீ நல்ல பிள்ளை, அதனால்தான் சோதனை வருகிறது. கூடிய சீக்கிரம் இந்த சோதனையும் முடிந்து உன்னுடைய வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருக்க ஆரம்பிப்பாய். பட்ட துன்பத்திற்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு மருந்தாக நான் இருப்பேன். புரிகிறதா? நல்லது நடக்கட்டும். எதுவாக இருந்தாலும், எந்த ஒரு நிலையில் எந்த ஒரு குழப்பமாக இருந்தாலும் நான் இருப்பேன். மொத்தத்தில் உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் என்பதை இந்த இடத்தில் நான் உனக்கு தீர்மானமாக சொல்லிக் கொள்கிறேன். பொய் பேசிக்கொண்டு தேவையே இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுத்தியவர்கள் எல்லாரும் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் யாருக்கும் துரோகம் செய்யாத நீ இந்த அளவு கஷ்டப்படுகிறாய் என்று வருத்தப்படுகிறாய். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் அளவுக்கு மீறிய சோகங்கள் வந்துவிட்டது. அளவுக்கு மீறிய சந்தோஷங்களும் அதே நேரம் வந்துவிடும். பல பேர் உன்னுடைய வாழ்க்கையில் நீ போட்டு வைத்திருக்கும் திட்டத்தை விட அவரவர்கள் வேறேறு திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் போடும் திட்டங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறதா, நான் போடும் திட்டங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறதா என்று பார்த்து விடலாம். நான் போடும் திட்டங்களே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும், கட்டாயமாக நடக்கும். ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் போட்ட திட்டங்கள் எப்பொழுதும் வீண் போகாது. புரிகிறதா? அழகான பிள்ளைக்கு எல்லாமே அழகான அழகாகவும் அம்சமாகவும் நடந்திட இந்த வாராகியுடைய கருணை பார்வை எப்பொழுதும் இருக்கும். தங்கமான பிள்ளைக்கு அனைத்தும் இனி தங்கங்களே. நீ சுமந்து கொண்டு இருக்கும் அனைத்து பாரங்களையும் வாராகி இடம் விட்டுவிட்டு நீ எப்பொழுதும் சிரித்து சந்தோஷமாக இருக்கும் பார். சின்ன பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதே தெரியாது. சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருப்பார்கள். ஏனென்றால் தாய் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வாள் என்று. அதே போல தாய் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வாள் என்ற நம்பிக்கையோடு சந்தோஷமாக இரு. உனக்கு அனைத்திலும் நான் பொறுப்பாக இருந்து உன் வாழ்வில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயங்களையும் எடுத்து சந்தோஷத்தையே தருகிறேன். உனக்காக இந்த வாராகி தாய் இருக்கிறேன். வழிபடும் ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கர்ம வினைகள் முடியும். நிச்சயமாக உன் கர்ம வினையை முற்றிலும் எடுத்துவிட்டு தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு இடத்திலும் நான் உனக்கு காட்சி அளிப்பேன். தனியாக நீ எங்கும் செல்வது கிடையாது. நானே துணை, நானே உனக்கு எல்லாம் என்று நினைத்து கொண்டு அடுத்தடுத்து கட்டத்திற்கு வா. நல்லது நடக்கும். பேரின்பத்தை பெறும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உனக்காக நான் இருப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.